ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை நகரத்தில் முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களின் 122-ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு வட்டார நாடார் இளைஞர் பேரவையின் சார்பில் பேரணி மற்றும் மாபெரும் அன்னதான நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காமராஜரின் புகழை பறைசாற்றும் விதமாக தேசத்தந்தை மகாத்மா காந்தி வருகை புரிந்த தீனபந்து ஆசிரமத்தில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் வரை மாட்டு வண்டியில் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு பல்வேறு புஷ்ப மாலைகளாலும் மலர்களாலும் அலங்கரித்து முக்கிய சாலையின் வழியாக மேளதாளங்கள் முழங்க கொட்டும் மழையை கூட பொருட்படுத்தாமல் ஊர்வலமாக சென்றனர். இதனையடுத்து பேருந்து நிலையத்தில் இருந்த பொதுமக்கள் அனைவருக்கும் சுட சுட மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வட்டார நாடார் இளைஞர் பேரவையைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.